நேயர் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பலன். மேசராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசியாதிபதி ரிஷபத்திலே குரு பகவான் கூட சேர்ந்து இருப்பதனால் அவருக்கு நல்ல யோகமான காலம். குடும்பத்திற்கோ குடும்பத்தை சார்ந்தவருக்கோ பொருளாதாரத்துக்கோ பண வரவுக்கோ அருமையான ராசி ஆகும். அதனால் அது வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரலையும் ஒரு வீடு, வாகனம், நிலம், வண்டி, வாகனம் எது செய்யினாலும் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே செஞ்சுக்கிட்டா அருமையாக இருக்கும். ஒரு வீடு விற்கணும், ஒரு நிலம் விற்கணும், அந்த ஒன்றாம் தேதிக்கு மேலே விற்கக்கூடிய யோகம் அருமையான காலம். மூணாம் இடத்துல செவ்வாய் போகும்போது அது விற்கிறதுக்கு அருமையான காலம். எதாவது விற்க முடியாதவங்களுக்கு விற்கிறதுக்கு அது ஏற்ற காலமான ஆயிடும். அதேமாரி சுக்கிர பகவானும் வந்து இப்போ ஐந்தாம் இடத்துல அவர் வந்து அவர் சூரியன் கூட வலுவாக நல்லா அமைப்பு நல்லா இருக்குது. அதேமாதிரி அந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி வந்து அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கணும், ஆரம்பி ஆரம்பிச்சிடலாம். ஒரு பொருள் வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, எதை வேணாலும் செய்யலாம். வேணாம் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி பாஞ்சு நாளைக்குள்ளே எது வேணாலும் செஞ்சுக்கலாம். செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே அவரை ரெண்டாம் அதிபதி வந்து கன்னியில் ரிஷபத்தில் அவர் நீச்சமாகறாரு. அதனால வந்து எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அவங்களுக்கு தடுங்கல் வரும். அந்த தடுங்களை அந்தந்த ஒரு மாதம் கழிச்சு பிற்பாடு அப்புறமேட்டு ஏதாச்சும் அந்த கண்ணிலிருந்து சுக்கிரபகவான் மாறின பிற்பாடு எதை செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். வேணாம் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே செய்யணும்னா கொஞ்சம் பார்த்து செய்யணும். முன்னாடி செய்யணும்னா எதை வேணாலும் சிறப்பாக செஞ்சிடலாம். ரிஷபராசிக்கு குரு பகவான் இருக்கிறனால ஜென்ம குருன்றது கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். அதேமாதிரி பன்னெண்டாம் அதிபதி ரிஷபத்திலே இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் அலைச்சல், விரயங்கள் இது எல்லாமே வரும். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து இதாக இருக்கணும். அதேமாதிரி ஐந்தாம் இடத்துல கேது பண்ணுறாங்க. அவங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாச்சும் கொஞ்சம் பிரச்சனைகள், பூமி சார்ந்த பிரச்சனைகள், ம குழந்தைங்களுக்கு ஒரு ஒழுங்காக ஒரு நல்ல ஸ்கூல் கிடைக்காது, படிக்கிறதுக்கு கொஞ்சம் டல்லாக படிப்பாங்க. இவங்களே கொஞ்சம் மனசு வந்து ஒரு நிலை இல்லாத பல குழப்பங்களோட இருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அதனால் வந்து நாலாம் இடத்துல வந்து சூரியன் பகவான் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அது வந்து இந்த செப்டம்பர் பதினஞ்சு ஒன்றாம் தேதி வரையிலும் இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்லா இருக்கும். செப்டம்பருக்கு ஒன்றுக்கு மேலே கொஞ்சம் குழப்பங்கள், மன கஷ்டங்கள், பண பொருளாதாரத்தில் கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சூரிய பகவானுடன் புதன் இருக்கிறாரு. புதன் இருக்கிற பன்னெண்டாம் இடத்துல அவர் வந்து குரு பகவான் செவ்வாய் பகவான் இருக்குது. அதனால் பதினோராம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறாரு. எந்த ஒரு சுப விரை செலவும் நல்லபடியாக பண்ணலாம். பத்தாம் அதிபதியும் பன்னெண்டில் இருக்கிறதுனால ஒரு வெளிநாடு போகிறதுக்கோ ஒரு பொருளாதாரத்துக்கோ எந்த ஒரு சுபகாரிய செலவாக சுப செலவாக பண்ணிக்கணும் அவங்களுக்கு வந்து.
கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஓடிட்டு இருக்குது. அந்த அஷ்டமச்சனி என்பது வந்து அவங்களுக்கு வந்து கடகராசி உலக மக்களுக்கு நிறையா பேர் கடகராசி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, கஷ்டமும் படுறாங்க, மீடியமாகவும் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா அந்த கடகராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால, கும்பராசியில் இருக்கிறதுனால எல்லாரும் கடகராசிக்கு அஷ்டம் சனி அஷ்டம் சனி என பயந்துட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து சில பேர் கஷ்டப்படுறாங்க, சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க. வேணா நல்லா இருக்கிறாங்கன்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு பயமும் இருக்கும். அவங்கவுங்க வேலையை அன்றாட வேலையை அன்றாட வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். புதுசாக எந்த வேலையும் செய்யக்கூடாது. செய்கிற வேலையை அவங்க டெய்லி ரொட்டீன் ஒர்க், அவங்களுடைய டியூட்டியை ஒழுங்காக டெய்லியும் செஞ்சுட்டு இருந்தால் சனி பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டார். அதே மாதிரியா அவருக்கு அஷ்டமத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறது மட்டும் சனி மட்டும் வச்சுக்கூடாது. மற்ற கிரகங்கள் வந்து அவங்களுடைய வந்து அந்த அஷ்டமத்தில் வந்து அவங்க நல்ல கிரகங்களா கெட்ட கிரகங்களா இருந்துன்னா நல்ல கிரகம் தான் நல்லாவே செழிப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிஸ்னஸோ தொழிலோ வேலையோ எந்த பாதிப்பும் வராது. அதே கெட்ட கிரகங்கள் இருந்தால் பாதிப்பு கண்டிப்பாக தரும். அதனால் என்ன பண்ணணும்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு அஸ்ட்ராலஜர் போய் நீங்கள் போய் பார்க்கணும். எனக்கு அஷ்டம சனி நடக்குது, எனக்கு நன்மையான காலமா இல்லை கஷ்டமான காலமா, இல்லை ரொம்ப பாதிக்குதா, இல்லை பாதிப்பு குறைவா, இது எல்லாமே அவங்க jathagam த்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது, மற்ற அந்த கட்டங்கள் பன்னெண்டு கட்டத்தில் கிரகங்கள் அமர்வு எப்படி அமர்ந்துருக்குது, நல்ல அமைப்பில் இருக்குதா கெட்ட அமைப்பில் இருக்குதா, தசாபுத்தி நல்லா இருக்குதா, இது எல்லாமே பார்க்கணும். கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப இப்போ கடகராசிக்காரங்களுக்கு தான் அஷ்டம் சனின்றது ஒரு பெரிய பயம், ஒரு தாட்டு. அந்த பயமும் தாட்டும் நீங்களே ஏற்படுத்திக்க தேவையில்லை, நீங்களே பயப்படணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் பன்னெண்டு கட்டத்தில் நல்ல பொசிஷனில் இருக்குதா, கெட்ட பொசிஷனில் இருக்குதா, கெட்ட கிரகங்கள் அதிகம் பாதிப்பு தருதா, நல்ல கிரகங்கள் பாதிப்பு தருதா, நல்ல தசாபத்தி ஓடுகிறதா, கெட்ட தசாபத்தி ஓடுகிறதா, இது எல்லாமே ஆராய்ஞ்சு பார்த்து தான் கடகராசிக்கு நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும். நீங்களே முடிவு எடுத்துக்கூடாது. பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான் அவங்களுக்கு, நல்ல அமைப்பு. அது வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தரும். ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. பதினோராம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கிறாரு, அது நல்ல இடத்துல இருக்கிறாரு. அது வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரலையும், செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிற்பாடு கொஞ்சம் கிரகங்கள் வந்து செவ்வாய் பகவான் மாறுகிறாரு, சுக்கிர பகவான் மாறுகிறாரு. அதனால் சில விஷயங்கள் தன்னுடைய பொருளாதாரத்திலேயோ இல்லை இதெல்லாம் மற்ற குறைகள் இருக்கும். அது அப்பப்போ அந்த மாத பலன், இந்த மாத பலன் வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து அவர் இருக்கிறாரு, அவர் பார்க்குற இடம் நல்லா இருக்கும். சுக்கிர பகவான் ஒன் மா ஒரு மாதம் இருப்பார், செவ்வாய் பகவான் ஒன்றரை மாதம் இருப்பார், புதன் பகவான் ஒரு மாதம் இருப்பார். இவங்களாம் அந்த மாத பலனும் போது அந்த மாதத்துக்கு உண்டானது அவங்க தந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களும் தந்து தான் ஆகணும்.
அந்த மாதம் நல்ல இடத்துல இருந்தாலும் நல்லா அள்ளி தருவாங்க. கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின் விளைவு, கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்தது கிடைக்காது, எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்காது, கிடைக்காது. அதான் அவசரம். அந்த மாத பலன் தாண்டிடுச்சுன்னா அவங்க கண்டிப்பாக கிடைக்கும். ராசியும் அப்படிதான். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த சந்திரபகவான் எல்லா பன்னெண்டு கட்டத்தும் சுற்றிட்டே வருவார், ரெண்டே கால் நாள். அதனால் வந்து அந்த மனசு ஒருத்தருக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு கஷ்டமாக இருக்கும், நாளான்னைக்கு நல்லா இருக்கும், இப்படி மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிகளும் தன்னுடைய ராசியை ஆட்சி பெற்று சுக்கிரனோட சேர்ந்து நல்லாவே இருக்கிறாரு. புதன் பகவானும் இருக்கிறாரு, பதினொன்றாம் அதிபதியும் நல்லாவே இருக்கிறாரு, ராசி அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, குரு பகவானும் நல்லா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பத்தாம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்து சிம்ம ராசிக்கு அருமையான ஏற்றமான காலம். அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ என்ன செய்கிறாங்களோ தாராளமாக செய்யலாம். அவங்களுக்கு அருமையான இந்த மாதத்தில் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்குது. என்ன செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் தேதி போகும்போது கொஞ்சம் அவங்களுக்கு தொழில் வந்து அவங்க நினச்ச மாரி சில பேர் முன்னாடியே அமைச்சிக்கணும். செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒரு தொழில் அமைக்கணுமா, ஒரு கடை அமைக்கணும், ஒரு வீடு ஒரு வீடு புது வீடு குடி போகணும், ஒரு வாடகை வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கொஞ்சம் பார்த்து போகணும், புரியுங்களா? ஏன்னா இந்த கிரகங்கள் இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த கிரகங்கள் தன்னுடைய வலு குறையும் போது அவங்க போகும்போது அவங்களுக்கு ஒரு மன ஒரு நிம்மதி இல்லாத, ஒரு திருப்தி இல்லாத, ஒரு இன்னும் ஏதோ ஒரு குறையாக இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. அவ்வளோதான் அவசரம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே போகணும். இந்த ஏன்னா ஆவணி மாதம் வந்து இந்த ஒரு மாதம் தான் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஆவணி பிற்பாடு புரட்டாசி மாதத்தில் போகிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, வீடு கடைக்கால் எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. ஒரு இப்படிலாம் ஒரு காரணங்கள் இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ஜென்ம கேது ஓடிட்டு இருக்குது. ஜென்ம கேது ஓடுறதுனால அவங்களுக்கு எப்பவுமே ஒரு குழப்பமாக இருக்கும். இப்போ எதை செஞ்சாலும் எனக்கு வந்து ஒரு சரியான ஒரு இது கிடைக்கலையே, அவங்க ஒரு நல்ல ஒரு செலெக்ஷன் கிடைக்கலையே, ஒரு குழப்பமாக இருக்கலாம். அதேமாரியே வந்து அவங்களுக்கு வந்து கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. இந்த குரு பகவான் இவங்க சில பேர் ஒரு கடன் வேணும், எனக்கு பணம் வேணும் அப்படின்னா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அவங்க ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், இது கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அவங்க தாராளமாக இந்த கடத்தை வாங்கி சுப கடனை ஆக்கி வைக்கணும். வேணாம், சுப கடன் இல்லாத தேவையில்லாதக்கு கடன் வாங்கி வீட்டில் அந்த பணம் வச்சா விரயமாயிடும், செலவாயிடும், அந்த கடன் அடைக்க முடியாது. நீங்கள் இந்த கடன் வாங்குகிற கடன் வந்து சுப செலவாக நீங்கள் தாராளமாக பண்ணலாம், கேட்டால் கிடைக்கும், கடன் கிடைக்கும். என்ன மனசில் ஒரு பயம், ஒரு பதட்டம் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கும். வேற ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
அதேமாதிரியே துலா ராசிக்கு துலா ராசிக்கு வந்து துலா ராசியில் துலா ராசி பகவான் வந்து சூரியன் கூட சிம்மத்தில் ஸ்ட்ராங்காக வலுவாக நல்ல அமைப்பில் இருக்குது. அதனால் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறாங்களா, கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ நான் சொன்ன மாதிரியா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கும் ஒரு அமைப்பு அருமையான காலம். அதே மாதிரியே துலா ராசிக்காரங்களுக்கும் ஒரு அமைப்பு நல்ல காலம். அவங்களுக்கு எதை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம் தான். எந்த ஒரு காரியம் சூப்பராக செய்யலாம். வீடு, வண்டி, வாகனம் எல்லாம், பூமி, சொத்து என்ன பண்ணணுமோ சுபமான ஒரு பண்ணிக்கலாம். அதேமாதிரி செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிற்பாடு ஒரு மாதத்துக்கு அவங்க எதையும் கொஞ்சம் எந்த ஒரு இதுவும் கொஞ்சம் பார்த்து செய்யணும். என்னென்னா அவங்க ஒரு இடம் பார்க்க போவாங்க, அவர் நினச்ச மாதிரி எனக்கு அந்த இடம் அமையலையே, நான் ஒரு வீடு வேலைக்கு வாங்கலான்னு போகிறேன், எனக்கு நினச்ச மாதிரி அந்த வீடு கிடைக்கலையே. ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்க, எனக்கு பிடிச்ச மாதிரியா ஒரு பொண்ணு படித்ததா அப்படின்னு கிடைக்கலையே. அவங்களுக்கு ஏதோ ஒரு குறையாக தெரியும். வேணா கிடைக்கும், கிடைக்கிறது வந்து வீடாக இருந்தாலும் கிடைக்கும், பொண்ணாக இருந்தாலும் கிடைக்கும், நிலமாக இருந்தாலும் கிடைக்கும். என்ன அவங்க மனசுக்கு நினைச்ச மாரி கிடைக்காது. அந்த ஒரு மாதத்து அந்த ஒரு மாதம் தாண்டிய பிறப்ப பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. வேணா துளாராசிக்கு வந்து அப்படி பார்க்கணுன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு முன்ன முன்னாடி எதாக இருந்தாலும் பார்த்துக்கணும். இல்லையா அந்த செப்டம்பர் முடிஞ்சு செப்டம்பர் மாதம் கழித்து ஒரு மாதம் கழித்து போகணும். ஆவணி போய் புரட்டாசி கழித்து பார்த்துக்கணும். துளாராசி இந்த பொசிஷனில் அவங்கவுங்களுக்கு இருக்குது. இது நான் வந்து இது பொதுவான ஒரு ராசியினுடைய தன்மை, இன்னைக்குடைய கிரகங்கள் கோச்சார நிலைகள் வைத்து சொல்கிறோம். இது எல்லாருக்கும் இந்த எல்லா இப்போ சொல்லுகிற எல்லா ராசிக்கும் இப்படி தான் இல்லை. அவங்க ராசி ஒரு ஜாதகருக்கு ஒரு பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. பன்னெண்டு கட்டத்தில் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்குதுன்னு ஒரு பொசிஷன் இருக்குது. அந்த பொசிஷன் நல்ல பொசிஷனில் உட்காந்துருக்குதா, கெட்ட பொசிஷனில் உட்காந்துருக்குதா, ஆட்சியாக வாங்கியிருக்கிறாங்களா, உச்சமாக வாங்கியிருக்குங்களா, இல்லை நீச்சமாக வாங்கியிருக்குங்களா, இல்லை திக்பலம் வாங்கியிருக்கிறாங்களா, இல்லை தசாபுத்தி எப்படி, இது எல்லாமே பார்க்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்க வந்து இப்போ வந்து அவருக்கு ஏழாம் இடத்துல தன்னுடைய ராசி அதிபதி இருக்கிறார், குரு பகவானோடு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு கல்யாணம் மேரேஜ் பண்ணுறாங்களா, தாராளமாக மேரேஜ் பண்ணலாம். ஒரு பார்ட்னராக நல்ல பார்ட்னராக அமைவாங்க. அவங்களுக்கு ஒரு மனைவிக்கு ஒரு வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பூர்வ புண்ணியம் எந்த ஒரு விஷயம்னாலும் சரி அவங்க தாராளமாக செய்யலாம். அவங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அருமையான காலகட்டம். அதே மாதிரியா பத்தாம் இடத்துல வந்து சூரியன் ஆட்சி வாங்கி உக்காந்துருக்கிறாரு. சூரியன் ஆட்சி வாங்கி உக்காந்துருக்கும் போது வேலை சம்மந்தமாக, பூமி சம்மந்தமாக, ஒரு தொழில் சம்மந்தமாக எதை செஞ்சாலும் தாராளமாக அவங்க செய்யலாம். அவங்களுக்கு செஞ்ச சிறப்பான ஆண்டுகளாம். விருச்சிக ராசிக்கு அருமையான காலம். ஒரு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு ஏதாவது போய் சேர்த்தா தாராளமாக செய்யலாம். இந்த விருச்சிக ராசிக்கும் அருமையான காலம்தான்.
தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அவங்க வந்து ராசியாதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அவங்க ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது அவங்க வேலை சார்ந்த விஷயத்தில் அவங்க வேலை எந்த வேலைக்காச்சும் ட்ரை பண்ணுறாங்களா, அந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறாங்களா, அவங்க பரீட்சை எழுதுறாங்களா, அவங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில். வேணா சில கடன், தேவையில்லாத கடன் வரும். அந்த கடன் விஷயத்தில் அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் தேவையில்லாத கடன் உண்டாக்கக்கூடாது. சின்ன சின்ன ஆஸ்பத்திரி செலவு இருந்தால் போய் பார்த்துக்கணும். சின்ன சின்ன சில பிரச்சனை, வம்பு வழக்கு, வாய் தேவையில்லாத யார்ட்டையும் வம்பு வழக்குக்கு போகக்கூடாது. மூணாம் இடத்துல சனி பகவான்றதுனால தனுசு ராசிக்கு இருக்கிறதுனால அவங்க எந்த ஒரு முயற்சி செய்தாலும் நல்லா இருக்கும். அதேமாரியே வந்து அவர் தனுசு ராசி ரொம்ப பாக்கியாதிபதி சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இப்போ வேலை சம்மந்தப்பட்ட இவங்க ட்ரை பண்ணாங்கன்னா தனுசு ராசிங்களுக்கு நல்ல ஒரு வேலை அமைப்பு, ஏற்றகமான காலம். ஒரு எந்த அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன், அவருக்கு ஒரு வருமானம், காசு பணம் செல்வாக்கு எல்லாம் வரும். இவங்களுக்கு அப்பா சா அப்பாவால் நல்லா இதெல்லாம் நடக்கும். எதை நினைக்கிறாரோ அப்பா அவருக்கு தேவை ஒரு தொழில் அமைச்சு தரணுமா தொழில் அமைச்சு தருவார். இந்த அமைப்புக்கெல்லாம் நல்லாவே ஒரு அமையும். அதேமாரியா மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஏழரை சனி என்னும்போது ஐயோ எனக்கு ஏழரை சனியே ஏழரை சனியே அப்படின்னு இந்த மகர ராசிக்காரர் சொல்கிறாங்க. மகர ராசிக்காரங்க ஏழரை சனி ஓடிட்டு இருக்குது. நான் இப்போ ஏற்கனவே கடகராசி சொன்ன மாதிரியா அவங்கள அஷ்டமத்து சனிக்கு எப்படி நான் சொன்னனோ அதே தான் இந்த மகர ராசிக்கும் சரி, கும்ப ராசிக்கும் சரி, மீன ராசிக்கும் சரி. இப்போ மகர ராசிக்காரங்க அப்படின்னா ஏழரை சனியா, இப்போ ஏழரை ஆண்டு எதுவும் செய்யக்கூடாது, ஏழரை வருஷம். இந்த சனி பகவான் தான் கர்மக்காரனும் அவரே தான், தொழில்காரனும் அவர் தான். இந்த மகர ராசிக்காரருக்கு வந்து சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தன்னுடைய ரெண்டாம் இடத்துல போது குடும்பத்துக்கோசரம் குடும்பத்துக்கும் குடும்பத்துக்கோசரம் ஓடி ஓடி பாடுபடுவார். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் சரி. இந்த ஏழரை சனியில் வந்து எப்பயுமே சரிங்க, தன்னுடைய வேலை அவங்க வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும். அந்த வேலையை வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், ஓர சுற்றலாம், தூங்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா கடன் தான் வரும். வேலை நிம்மதி இருக்காது. செய்கிற வேலை ஒழுங்காக போனால் அந்த வேலையே அவங்க டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க. வேலையில் வந்து அதிகம் இது பண்ணிவிடுது. ரெண்டாம் இடத்துல வந்து சனி கும்பத்தில் இருக்கிறதுனால வாயில் சனி, வாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையில் வந்து உடையக்கூடாது. ஒருத்தரை பற்றி ஒருத்தரை பற்றி சொல்லக்கூடாது. முதலாளி சரியில்லை, இல்லை மேனேஜர் சரியில்லை, இல்லை அந்த வேலைக்காரன் சரியில்லை அப்படின்ற ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லக்கூடாது. குடும்பத்தை பற்றியும் சொல்லக்கூடாது, நண்பர்களை பற்றியும் குறை சொல்லக்கூடாது. செல்லில் அப்படியே ஆன் பண்ணிட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. அவனை பற்றி குறை சொன்னால் அவனுக்கு நேராக லைவ் போகும். அதே மாதிரிலாம் இன்றைக்கி இருக்குது. அதனால் வந்து யாருக்குமே ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தாழ்வாவோ குறைவாவோ பகையாவோ பேசக்கூடாது. அவன் நல்லவனா, கெட்டவனா யாராக இருந்தாலும் சரி, உன்னால் முடிஞ்ச நல்லது சொல்லு, இல்லைன்னு சொல்லாத விட்டுடுங்க. வேணாம், நீங்களே வார்த்தை கொடுத்து வாய் கொடுத்து மாட்டிக்குவீங்க. அதனால் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனின்றது பயப்பட தேவையில்ல. உங்கள் கட்டத்தில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி தசாபுத்தி எப்படி ஓடி இருக்குது, பன்னெண்டு கட்டத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்குது, இது நல்ல அமர்வுகள் இருந்ததுன்னா அது மகர அமர்ந்துன்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த சனி பகவான் வந்து இந்த ஏழரை வருஷத்தில் உங்களுக்கு முன்னாடி கொடுத்தாரா, இல்லை ரெண்டு வருஷத்தில், இல்லை நடுவில் கொடுத்தாரா, இல்லை இப்போ கொடுப்பாரா எப்படின்றது வந்து இந்த சனி பகவான் தான் ஒருத்தருக்கு ஏழரை சனி கஷ்டத்தையும் கொடுப்பாரு. போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போகிறவரும் அவரே தான். ஒரு நிலம் வாங்குறியா, மூணு தலைமுறைக்கு அந்த சொத்து அழியாது, அவர் தான் கொடுத்தாகணும். எல்லாரும் ஏழரை சனி சனி வந்துட்டாரு, ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனியில் தான் சில பேருக்கு கஷ்டத்தையும் கொடுப்பாரு. அதே மாதிரி கஷ்டத்தை கொடுத்துட்டு போகும்போது போகும்போது நல்லதும் அள்ளி கொடுத்துட்டு போவார். சில பேருக்கு முன்னாடி நல்லது கொடுப்பாரு, பின்னாடி கஷ்டத்தை கொடுப்பாரு. சில பேருக்கு முன்னாடி கஷ்டத்தை கொடுப்பாரு, பின்னாடி நல்லது கொடுப்பாரு. குரு பகவானும் செவ்வாய் பகவானும் நல்லா இருக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய பூர்வீக சொத்துலேயோ இல்லை பிள்ளைங்களாலேயோ அவங்களுக்கு நன்மையான காலம், ஏற்றமான காலம். ஒரு நண்பர்களாலும் சரி, ஒரு எந்த இப்போ குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணம் ஆகக்கூடிய காலங்களா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு வேலை உள்ள பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கலையா, வேலை கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இந்த அருமையான காலம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு கும்பராசிங்களுக்கு ஜென்மசனி, ஏழரை சனியில் ஜென்மசனி. ஜென்மசனின்றது என்ன பண்ணால் ஒரு எப்பவுமே ஒரு வெயிட்டு தலையில் தூக்கி வச்ச மாதிரி ஒரு பாரமாக இருக்கும். அதனால் வந்து ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்கள் அன்னன்னைக்கு ஒரு பிள்ளையாருக்கோ இல்லை ஒரு ஆஞ்சநேயருக்கோ ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு சனிக்கிழமை அவங்க கோயிலில் வந்து ஒரு தீபம் போடலாம். தீபம் கூட போடணும்னு உங்களால் முடியல, செருப்பு கட்டிவிட்டு ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு போகிற வழியில் ஒரு பிள்ளையார் பார்க்குறீங்களா, கும்பிட்டுட்டு போங்க. ஒரு ஆஞ்சநேயர் இருக்குதா, கும்பிட்டுட்டு போங்க. அதேமாரியா ஒரு இல்லாத ஏழைங்களுக்கு ஒரு ஊனம் முடுவம், ஒரு இப்போ துப்புரவு பணியாளர்னு சொல்கிறாங்க, இந்த ரோடு கூட்டுறவங்க, ஒரு பிச்சைக்காரன், இவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சுது ஒரு அஞ்சு ரூபா ஒரு பத்து ரூபா ஒரு கூட அது ஒரு டீ வாங்கி சாப்பிட்றாங்க, ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்றாங்க, ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க. அவங்க வந்து மனசார வந்து கொடுக்கும்போது ஐயோ கடவுளே மவராசா நல்லா இருப்பான் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லும்போது உங்களுக்கு நன்மையான இதாக இருக்கும். ஒரு இல்லாதவங்களுக்கும் நீங்கள் ஒரு செய்யுங்க, அது அருமையான காலகட்டங்கள். ஒரு காக்காவுக்கோ ஒரு ஏதோ ஒரு ஒரு சாப் ஒரு சாப்பாடு தயிர் சாதமோ ஒரு மிச்சரோ ஏதோ ஒன்று பண்ணுங்க. நாய்களுக்கு அதேமாதிரி ஒரு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று செய்யுங்க. உங்களுக்கு வரக்கூடிய தாக்கங்கள் கஷ்டங்கள் எதாக இருந்தாலும் இது பண்ணணும், தீர்ந்து போடும். வேணா வேலை வேலைன்னு ஓடிட்டு இருங்க. புதுசாக ஒரு வேலை ஆரம்பிக்கின்றது வந்து உங்கள் ஜாதகட்டத்தில் கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷனில் இருக்குதா, இந்த சனி பகவான் கூட நல்ல சுபமான ஒரு இப்போ வந்த சனி கூட ஏற்கனவே உங்கள் கட்டத்தில் சுபமான கிரகங்களா கெட்ட கிரகங்களா, சுபமான கிரகங்கள் தான் நல்லதவே செய்யலாம். நீங்கள் ஏழரை சனி பற்றி பயப்பட, ஜென்ம சனி ஒரு பயம் பதட்டம் இருக்கும். இருந்தாலும் அந்த பயம் பதட்டம் இருந்தாலும் உங்கள் கட்டத்தில் கிரகங்கள் வந்து கும்பராசிக்கு சுப கிரகமாக இருக்குதா, ராசியில் கெட்ட கிரகங்களாக இருக்குதா, ஒரு கிரகம் இருக்குதா, ரெண்டு கிரகம் இருக்குதா, மூணு கிரகம் இருக்குதா, நல்ல கிரகமா கெட்ட கிரகமா, தசாபுத்தி நல்லா இருக்குதா, இது எல்லாமே பார்த்து உங்களுக்கு வந்து இல்லை இப்போ நல்லா இருக்குதா, இல்லை அடுத்த ஓ ஏழரை சனி மீன ராசிக்கு வரும்போது நல்லா, இதெல்லாம் அவங்கவுங்க ராசிக்கு. இந்த ஏழரை சனி பகவான் வந்து சனி பகவான் வந்து இப்போ ஒரு கும்பராசினா அவருக்கு ஜென்ம சனி, அவருக்கும் ஜென்ம சனி சொல்லுவாங்க, ஏழரை சனி சொல்லுவாங்க. மகர ராசிக்கும் ஏழரை சனி சொல்லுவாங்க, மீன ராசிக்கும் ஏழரை சனி சொல்லுவாங்க. சொன்னாலும் இந்த மூணு ராசிக்காரர்களும் அவங்களுக்கு ஏழரை சனின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ கும்பராசி ஏழரை சனின்னும் போது அவங்க கட்டத்தில் கிரகங்கள் எப்படி உட்காந்துருக்குது, சூரியன் எப்படி உட்காந்துருக்கிறாரு, செவ்வாய் எப்படி உட்காந்துருக்கிறாரு, புதன் எப்படி உட்காந்துருக்கிறாரு, எல்லாமே பார்க்கணும். குரு எப்படி உட்காந்துருக்காரு, சுக்கிரன் எப்படி உட்காந்து, சனி எப்படி உட்காந்து உட்காந்துருக்காரு, ராகு பகவான் எப்படி உட்காந்து, கேது பகவான், இது எல்லாமே நவகிரக கோள்கள் அனைத்தும் அவங்க ஜாதக கட்டத்தில் எப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆவணி மாதத்துக்கு வந்து அவருக்கு நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு, நல்ல ஒரு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அவங்க இப்போ திடீர்னு ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், இது எல்லாமே நல்லா இருக்குது. அவங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அவங்க கட்டத்தில் கிரகங்கள் நல்லா இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டா இது செஞ்சால் நல்லா இருக்கும். அவங்களுக்கு இப்போ இந்த ஏழரை சனியில் வந்து இடம் வாங்குற அமைப்பு இருக்குது. ஐயோ ஏழரை சனி வாங்கக்கூடாது, இப்போ வாங்குற சொத்து கண்டிப்பாக மூணு தலைமுறைக்கு அழியாது. அது நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறாரு, குரு பகவானும் உட்காந்துருக்கிறாரு, லாவாதிபதி. அவங்களோட கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும். அவருக்கு இடம் வாங்குறது நினைச்ச இடத்த நினைச்சு வாங்கலாம். அவங்களுக்கு அருமையான ஒரு வீடு கட்டினா வீடு கட்டலாம். இந்த சுப செலவும் அவங்க பண்ணிக்கலாம். இது நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்ல. மீனராசிக்காரர்களுக்கா அவங்களுக்கு இப்போ ஏழரை சனி விரைச்சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி இப்போ எப்படி நான் மகர ராசிக்கு சொன்னனோ கும்பராசிக்கு சொன்னனோ அதேமாரியே மீனராசிக்காரர்களுக்கு அதே தான். மீனராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் செவ்வாய் பகவான் அவரும் இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சி செய்தாலும் நல்லா இருக்கும். தகவல் தொடர்பு, செல், கம்ப்யூட்டர், இந்த சம்பந்தமான எந்த ஒரு தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னேற்றமான காலம்தான். அதே மாதிரியா ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு, சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து வேலை சார்ந்தது, அரசு சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போய் ஒரு தொழில் செய்யணுமா, இடம் விட்டு இடம் போய் நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா, தாராளமாக ஆரம்பிக்கலாம், தாராளமாக செய்யலாம். இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. என்ன இது வந்து இந்த ஆவணி மாத பலன். அதே மாதிரியா அவங்களுக்கு எந்த ஒரு முயற்சி செய்தாலும் இப்போ அவங்களுக்கு அருமையான ஆண்டு காலம் தான். நன்றி, வணக்கம்.